எம்ஜிஆர் தான் நடிக்கும் படங்களின் கதை அமைப்பை ஒட்டி பாத்திரத்துக்கேற்ப அதன் தேவைக்கேற்ப நடிப்பார். பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களில் நடித்ததால் அவருடைய அற்புதமான நடிப்பு திறன் பெரிதும் கவனிக்கப்படாமல் போனது. எம்ஜிஆர் தனக்கென்று நடிப்பில் தனிப்பாணியை உருவாக்கி முத்திரை பதித்தவர். மூக்கா முத்து உட்பட பல நடிகர்கள் அவரது பாணியை பின்பற்றி நடித்தார்களே தவிர அவர் யாருடைய பாணியையும் பின்பற்றியதில்லை. எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் கோழையாகவும் வீரனாகவும் இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் நடித்திருப்பார். அதில் ராமு என்ற பெயரில் கோழையாக வரும் பாத்திரத்தின் அறிமுக காட்சியில் இருந்து கடைசியில் அவருக்கு வீரம் வரும் வரை முகத்தில் ஒருவித பயம் இருந்து கொண்டே இருக்கும். பயத்தின் வெளிப்பாடாக நெஞ்சுக்கு நேரே இரு கைகளையும் கோர்த்தபடி உடல் மொழியை வெளிப்படுத்தி இருப்பார். நம்பியாருக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேறி ஓட்டலுக்கு எம்ஜிஆர் சாப்பிட வருவார். 2 இட்லி வாங்கி ஒரு துண்டை எடுத்து வாயில் போட்ட பின் சுற்றிலும் எல்லோரையும் பார்த்தபடி ஒரு அசட்டு சிரிப்பு சிரிப்பார் பாருங்கள். வெளி உலகில் பயமின்றி சுதந்திரமாக அவர் சாப்பிடும் முதல் இட்லி அது என்பதை அந்த சிரிப்பிலேயே உணர்த்தியிருப்பார். பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் தான் எடுத்து வளர்க்கும் குழந்தையிடம், நீ வளர்ந்து பெரியவனாகி விமானத்தில் வந்து இறங்கும்போது நான் கூட்டத்தில் நிற்பேன், என்னை கவனிக்காமல் போய்விடுவாய் என்று எம்ஜிஆர் பரிதாபமாக சொல்லும் காட்சி கண்கலங்க வைக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நகைச்சுவை காட்சிகளிலும் எம்ஜிஆர் பிச்சு உதறுவார். நகைச்சுவை படமான சபாஸ் மாப்பிள்ளை படத்தில் பேரறிஞர் அண்ணா பார்த்துவிட்டு சபாஸ் ராமச்சந்திரா என்று பாராட்டினாராம். சண்டை நடன காட்சிகளில் கேட்கவே வேண்டாம். உடன் நடிப்பவர்களை ஓவர்டேக் செய்யும் முனைப்பு எம்ஜிஆரிடம் இருக்காது. கதைக்கேற்ப எந்தெந்த பாத்திரத்தின் தன்மைக்கேற்ப அளவோடு மென்மையாக இயல்பான நடிப்பை வெளிப்படுத்துவார். இப்போதெல்லாம் இயற்கையான நடிப்பு என்று பரவலாக பேசப்படுகிறது. அதை அந்த காலத்திலேயே செய்தவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர். அவரது இயற்கையான நடிப்பு வெளிநாட்டவர்களையும் கவர்ந்தது. அதனால்தான் ஆஸ்திரேலியாவின் பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஜான் மெக்கலம் இயற்கையாக நடிக்கும் இந்திய நடிகர் எம்ஜிஆர் என்று பாராட்டினாராம். சென்னை வந்தபோது எம்ஜிஆரை சந்தித்து பேசிய மெக்கலம் பின்னர் அவருடன் சேர்ந்து கூட்டாக படம் தயாரிக்கப் போவதாகவும் அறிவித்தார். பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கி அரசியலில் தீவிரமானதால் அது நிறைவேறாமல் போனது. ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக 1971ஆம் ஆண்டுக்கான நாட்டின் சிறந்த நடிகருக்கான பாரத் விருதுக்கு எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த சமயத்தில் இதயவீணை படப்பிடிப்புக்காக காஷ்மீர் சென்றிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். காஷ்மீர் வானொலி அவரிடம் பேட்டி கண்டது.
பாரத் விருது பற்றிய கேள்விக்கு தனது வழக்கமான அடக்கத்தோடு எம்ஜிஆர் பதிலளித்தார். நான் இதை எதிர்பார்த்தவன் இல்லை. செய்தியை மனதில் பதிய வைத்துக் கொள்ளவே எனக்கு கொஞ்ச நேரம் பிடித்தது. இப்படி ஒரு பட்டம் எனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் இருந்த காரணத்தால் இதை நம்புவதற்கே சிறிது நேரமானது என்றாராம் மக்கள் திலகம் அவர்கள். காஷ்மீர் வானொலிக்கு பேட்டியளிக்கும் போது உருது மொழியிலேயே பதிலளித்தாராம். அதற்காக அந்த மொழி சொற்களின் உச்சரிப்பை கேட்டு பயின்று உருதுவில் பதிலளித்து காஷ்மீர் மக்களை வியப்பில் ஆழ்த்தினாராம் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரை மக்கள் தங்கள் வீட்டு பிள்ளையாகவே நினைக்கின்றனர் என்பதை விளக்கும் இன்னொரு சம்பவமும் உண்டு. எம்ஜிஆர் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிவிட்டு ஊர் திரும்பும் போது மதுரை அருகே வாடிப்பட்டியைச் சேர்ந்த ஒரு தொண்டர் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டார். அந்த குடும்பத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்யுமாறு கட்சியினருக்கு எம்ஜிஆர் உத்தரவிட்டார். சில நாட்கள் கழித்து வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னையில் இருந்து அவர் மதுரை வந்தார். முதலில் வாடிப்பட்டிக்கு சென்று விபத்தில் இறந்த அந்த தொண்டரின் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூற விரும்பினார். அதன்படி வாடிப்பட்டிக்கு காரில் சென்றார். இறந்து போன தொண்டர் இருந்த வீடு மிக குறுகிய சந்தில் இருந்தது. அதில் கார் செல்ல முடியாத நிலை. என்ன செய்வது என்று டிரைவர் சில வினாடிகள் குழம்பினார். இதை கவனித்த எம்ஜிஆர் சட்டென காரை விட்டு இறங்கி விறுவிறுவென நடக்க ஆரம்பித்து விட்டார். சில நிமிடங்கள் நடைக்கு பின் அந்த தொண்டரின் வீட்டை எம்ஜிஆர் அடைந்தார். அது மிகவும் எளிமையான சிறிய வீடு. வாசலில் தனது ஷூவை கலற்றிவிட்டு உள்ளே சென்றார். அங்கே வைக்கப்பட்டிருந்த இறந்து போன தொண்டரின் படத்துக்கு மரியாதை செலுத்திய பின் குடும்பத்தாரை விசாரித்து ஆறுதல் கூறினார். கைக்குழந்தையுடன் இருந்து இறந்து போன அந்த ஏழை தொண்டரின் மனைவிக்கு தைரியம் சொன்னார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அருகே இருந்த தொண்டரின் தாயாரால் துயரத்தை அடக்க முடியவில்லை. யாரும் எதிர்பாராத வகையில் எம்ஜிஆரின் தோளில் கைப்போட்டு அவரை இறுக கட்டிப்பிடித்து, என் மகன் போயிட்டானேப்பா, நான் என்ன செய்வேன் என்று குலுங்கி அழ ஆரம்பித்தார். எம்ஜிஆர் தோளில் அந்த மூதாட்டி உரிமையுடன் கைப்போட்டாலும் அங்கிருந்தவர்களும் உதவியாளர்களும் திகைத்தனர். எம்ஜிஆர் எப்படி எடுத்துக்கொள்வாரோ என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் அந்த தாயின் உணர்வுகளை அவர் புரிந்து கொண்டார். அந்த மூதாட்டியை விலக்க வந்தவர்களை பார்வையாலேயே தடுத்து நிறுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த தாயை அணைத்தபடி, நானும் உங்கள் மகன்தான், உங்க குடும்பத்துக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்ய காத்திருக்கிறேன், கவலைப்படாதீங்க என்று எம்ஜிஆர் ஆறுதலாக பேசினார். அந்த தாயின் சோகம் மறைந்து மனம் லேசானது. எம்ஜிஆர் நடித்த புதிய பூமி திரைப்படம் 1968ஆம் ஆண்டு வெளியானது. அந்த படத்தில் எம்ஜிஆர் ரசிகர்களால் பெரிதும் விரும்பப்படும் சூப்பர் ஹிட் பாடல் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேர் அறிஞர் காட்டும் பாதை என்ற பாடல்தான். அதிமுகவின் முதல் உறுப்பினர் எம்ஜிஆர் தான். கட்சியின் பெயரிலும் கொடியிலும் தனது தலைவரான பேரறிஞர் அண்ணாவுக்கு முக்கியத்துவம் அளித்தார். கட்சி உறுப்பினர் அட்டையிலும் தனது படத்தை விட அண்ணாவின் படமே பெரிதாக இருக்கும்படி செய்து தலைவரை மதிக்கும் தொண்டர் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்து காட்டினார். அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.